இரு அணிகளும் சம்புள்ளிகள் ஒருவருக்கு ஒருவர் சனித்தவர்கள் மூன்று மூன்று ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம் ஆட்டத்தின் கடைசி மூன்று

ஏனே பாலம் உருகன் நினைவாக பி கண்டியை நீண்டல் அதனை உயிர் ஆரம்பி முத்தன் பாண்டியின் நினைவு பாந்தரை மாந்தோர் பின்னே வாகனத்தின் விருப்பப்பட ஏன் அடுத்து உணவுதான நெஞ்சு ஆளுங்க ரெண்டுல சிறப்பாக <ion> வெளி <up> <prechen más im Bondi> <Again manual> <rapper> கப்ட

ஆளமளம் <mí> ஒன்று <toys》Panavacab yelled> ஏய் அங்க ரெண்டு சான்ஸ் தானே 13 வளந்தேய் வாங்களே கட்டலாங்குளம் கட்டலாங்குளம் வீட்டுக்கு போறாங்க கட்டலாங்குளம் வீட்டு போயிட்டு போய்ட்டாங்க வரச்சிரு நெய் மாண்டோ போண்டாங்களே தੰடியல்ல

ஐர் பிரகாஷ் கே ஆலங்குளம் ஆட வேண்டிய அணி கே ஏ செந்தாகுலாண்டு போட்டு போனேன் இதனை தொடங்க ஆடுங்களை ஆட வேண்டிய அணி திங்கடை செங்கானம் ஆன ஆட வேண்டிய தமிழ் பி வெயிட்டு போட்டு

கடைசி இரண்டு நிறம் பதினாலு வெற்றி புள்ளிகளை எடுத்துக்கொண்டு ஆறு வெற்றி புள்ளியை எடுத்துக்கொண்ட வேலை

ஏ பாட்டேன் எல்லாம் வந்தாங்க தழுவேரியா ஆம்பனெண்டு தழுவா ஆம்பரண்டு 把它捞了。